கல்லடி ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலய வருடாந்த மகோத்சவத்தை முன்னிட்டு இன்று வெள்ளிக்கிழமை 22/8/2025 வேத பாராயணங்கள் ஒலிக்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க, பக்த அடியார்களின் அரோகரா கோஷங்களுக்கு மத்தியில் ஆண் பெண் அடியவர்கள் தேரினை வடம் பிடித்து இழுக்க முருகப்பெருமான் அழகு ரதமேறி வலம் வந்தார். இதன்போது பல்லாயிரக்கணக்கானோர் தமது வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு வடத்தினை பிடித்து இழுத்ததை காண முடிந்தது. இந்நிலையில் தேரோட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது மாணவிகளின் நடன நிகழ்வும் ஆற்றுகை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இவ்வாலய மகோத்சவம் நாளை சனிக்கிழமை 23/8/2025 கல்லடி சமுத்திரத்தில் இடம்பெறவுள்ள தீர்த்தோற்சவத்துடன் நிறைவு பெறவுள்ளது.
அனகன், உலகன், ஆனந்த சித்தன், வேதத்தின் பொருளவன், ஓங்காரத்தின் ஒளியவன், கைலைநாதனின் மகனவன், கதிர்காமத்தில் உறைபவன், சுவாமி ஓங்காரானந்த சரஸ்வதியின் கனவினிலே வந்துதித்தவன், திருச்செந்தூர் வாழ் மக்களின் காவலன், சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வாங்கிட்டாங்க, நான் சொல்றேன். ஹலோ, முருகா, முருகா, ஓசையே காணோம்.
गणेशन्नस्येषव आपुरस्य निषङ्गतिः या ते हेतिर्मीढुष्टमहस्ते बभूव ते धनुः तयास्मान् विश्वतस्त्वमयक्ष्मया परिभुज। नमस्ते अस्वायुधायानातताय। वाणिजाय कक्षाणां पतये नमो नमो कुवन्तये उच्चैर्घोषाय क्रन्दयते पत्नी।